ஓப்பனில் அடுத்ததாக பார்க்க போகிறது ஃபைல் மெனுவில் ஓப்பன் ஏ ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட். நம்ம இந்த ஓப்பன் ஏ ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு தனியாகவே ஒரு லெசனாக எடுத்திருக்கேன். அது நாங்கள் லெசன் வரும்போது பார்த்துக்கலாம். ஓப்பன் ரீசன்ட் என்னென்னா, ஃபோட்டோஷாப்பில் ஓப்பன் பண்ண ஃபைலுடைய லிஸ்டிங்கை டிஸ்பிளே ஆகும். நீங்கள் இப்போ இந்த ஃபைல் உங்களுக்கு ஓப்பன் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இங்கே ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபைல் ஓப்பன் ஆயிரும். கிளியர் ரீசெண்ட் கொடுத்தீங்கன்னா எல்லாமே கிளியர் ஆயிரும். இங்கே ஒன்றுமே டிஸ்பிளேல இருக்காது. நம்ம இப்போ ஃபைல் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு 4 செலக்ட் பண்ணுறீங்க, ஃபைல் உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோஸ் பண்ணிக்குவோம். ஓப்பன் ரீசெண்டில் கிளியர் ரீசெண்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா கிளியராக இருக்குது. இப்போதைக்கு வந்து ஹைலைட் ஆகாமல் இருக்குது. ஓகேங்களா? ஃபைல் மெனுவில் சேவ், சேவ் எஸ், ரிவர்ட் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. இதில் நீங்கள் என்னாச்சும் ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு அதை சேவ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம இந்த ஃபைலில் செலக்ட் பண்ணிக்கிட்டு வேறு கலர் ஃபில் பண்ணிக்குவோம். ஓகே கொடுக்குறீங்க. பெயிண்ட் பக்கெட் டூல் செலக்ட் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிடுறீங்க. இப்போ இந்த ஃபைலை நீங்கள் சேவ் பண்ணி வைக்கணும்னா ஃபைல் மெனுவில் சேவ். இப்போ நீங்கள் இந்த ஃபைலை சேவ் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதுவே சேவ் ஏஸ்னு என்னென்னா, என்னோடய ஒரிஜினல் ஃபைல் அப்படியே இருக்கணும். ஒர்க் பண்ணுறதை மட்டும் சேவ் ஏஸ் பண்ணி இன்னொரு ஃபைலாக சேவ் பண்ணி வச்சுக்கணும்னா அது பண்ண முடியும். இப்போ நம்ம இந்த ஃபைல் முதல்ல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்குது. திரும்ப செலெக்ஷன் கொண்டு வந்துக்குவோம். பெயிண்ட் பக்கெட் டூலில் ஃபில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது ஃபைல் மெனுவில் சேவ் எஸ், டெஸ்க்டாப்பில் டெஸ்ட் சேவ் கொடுக்குறீங்க. ஓகே, இந்த ஃபைலை நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம முதல்ல இருந்த ஃபைலு, ரெண்டாவது நம்ம சேவ் எஸ் பண்ண ஃபைல். ஓகேங்களா? இந்த ஃபைல் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். ரெண்டாவது சேவ் எஸ் பண்ண ஃபைலையும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அது இப்போ ஒரிஜினல் ஃபைல் நமக்கு அப்படியே ப்ளஸ் சேவ் எஸ் பண்ண தனியாக ஒரு ஃபைல். அடுத்து ரிவர்ட்னா என்ன, ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா அந்த டாக்குமெண்ட்டில், இந்த டாக்குமெண்ட்டில் ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவ் பண்ணுவீங்க இல்லையா, சேவ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் நடக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் ரிவர்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் எண்டு கடைசியில் சேவ் பண்ணியிருப்பீங்களா அந்த ஒர்க்கோட வந்து நின்றுக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த இதுக்கு கலர் மாற்றிக்குவோம். பேக்ரவுண்டு கலர் செலக்ட் பண்ணிவிட்டு மாற்றியாச்சு. இப்போ இந்த ஒரு ஆப்ஷன் நம்ம நடந்திருக்கு. அதுக்கடுத்து ப்ரஷ் டூலில் ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ப்ரஷ் டூலில் ப்ரஷ் பண்ணியிருக்கோம். இப்போ எனக்கு இது ரெண்டுமே நடக்க வேண்டாம், பழையபடி இருந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா ஃபைல் மெனுவில் revert shortcut F2 revert click பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதல்ல எப்படி இருந்ததோ அதே போல் உங்களுக்கு ஆகிடும்.